தேனி ஆட்சியரின் காரின் முன்பு தனது உடல்நிலை பாதிக்கப்பட்ட தந்தையை வைத்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்ணால் பரபரப்பு ஏற்பட்டது. தனது சொத்தை ஆக்கிரமிப்பு செய்த நபர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி போராட்டம். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே பிச்சம்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் விஜயசாரதி. இவரது கணவர் உயிரிழந்த நிலையில் தனது மகன் மற்றும் தந்தையுடன் வசித்து வருகிறார். விஜயசாரதி கூலி வேலைக்கு சென்று குடும்பத்தை நடத்தி வந்த நிலையில் கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பு தனது தந்தை விபத்தில் சிக்கி முதுகுத்தண்டு பாதிப்பு ஏற்பட்டு கால்கள் செயலிழந்து நடக்க முடியாத நிலையில் மருத்துவ செலவுகளுக்காகவும் குடும்ப செலவுகளுக்காகவும் தங்களது சொத்தை விற்க முயற்சி செய்தபோது ஆண்டிப்பட்டியை சேர்ந்த ராம் சுந்தர் என்ற நபர் தங்களது நிலத்திற்கு போலி பத்திரம் தயார் செய்து ஆக்கிரமிப்பு செய்துள்ளதாக கூறி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டார். தேனி மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் தனது உடல்நிலை பாதிக்கப்பட்ட தந்தையை அழைத்து வந்து ஆட்சியரின் காரின் முன்பு அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். இதுகுறித்து இரண்டு ஆண்டுகளாக புகார் தெரிவித்து வருவதாகவும் இதுவரை நடவடிக்கை இல்லை என்றும் தற்போது மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்திருப்பதாகவும் இதற்கு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் தற்கொலை செய்து கொள்வதை தவிர வேறு வழியில்லை என தெரிவித்தார். பின்னர் ஆண்டிப்பட்டி தாசில்தார் போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்ணுடன் பேச்சுவார்த்தை நடத்தி தகுந்த நடவடிக்கை எடுப்பதாக கூறியதை தொடர்ந்து அவர்கள் கலைந்து சென்றனர்.
கேட்க இந்த நிமிஷத்துல தீர்வு சொல்ல முடியாது.
ஐயா சொல்லிட்டாருல.
சார், இத்தனை வருஷ காலம் எங்க அப்பா இருக்காருல்ல, ஒரு வீட்டுல மூத்தவர் இருக்கையில நம்ம இது இதுல தலையிடக்கூடாதுன்னு தான் சார் இருந்தோம். அவரும் அலைஞ்சு ஓடி ஓஞ்சு போயிட்டாரு. ஒரு சீனியர் சுதந்திரம் வாங்கி இத்தனை வருஷ காலத்துல ஒரு சீனியர் சிட்டிசன் கொடுக்குற மரியாதை இதுதானே சார்?
ஒரு நிமிஷம் பொறுங்கம்மா. நீங்க வந்து அதாவது நீங்க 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 உங்க பாயிண்ட் ஆஃப்
எடுக்கலை. இப்போ ரீசெண்டாக இவருக்கு நாலு நாலு மாதத்துக்கு முன்னாடி வந்து ஸ்பைனல் கார்டு உடஞ்சிச்சுங்க சார். செயல்பாடு எதுவும் எந்த செயல்பாடும் இல்லைங்க சார். இடுப்புக்கு கீழே செயல்பாடு கிடையாதுங்க சார். இப்போ அந்த மருத்துவ செலவுக்கு எங்கள் கையில் காசு இல்லாமல் தாங்க சார் நாங்கள் இப்போ விற்கலான்னு போகும்போது தான் இத்தனை பிரச்சனையும் நடக்குதுங்க சார். அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் எங்கே வேணாலும் போங்க.
என் பேர் விஜயசாரதிங்க சார். நான் ஆண்டிப்பட்டி தாலுகா பிச்சமடி கிராமத்திலிருந்து வந்திருக்கேன். என் நிலத்தை வந்து வேற ஒருத்தவங்க அந்த அபகரிப்பு பண்ணி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஃபோர்ஜரி பண்ணிட்டு இருக்காங்க. இவ்வளோ நாள் அதை மீட்டு தாங்கன்னு சொல்லிட்டு வட்டாட்சியருக்கு, கோட்டாட்சியருக்கு, தாசில்தாருக்கு, மாவட்ட ஆட்சித்தலைவர் வரைக்கும் பெட்டிஷன் போட்டாச்சு, சிஎம் வரைக்கும் பெட்டிஷன் போட்டாச்சு. எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கலை. எங்கள் அப்பா எழுபது வயசு ஆச்சு, மூணே முக்கால் வருஷம் அலைஞ்சிட்டாரு. இன்னைக்கு அவர் வந்து ஒரு ஆக்சிடென்ட்ல வந்து முதுகு தண்டு பாதிக்கப்பட்டு ரெண்டு கால் செயலிழந்துட்டாரு. இன்னைக்கு வேற வழி இல்லாமல் அவரை கூட்டிட்டு போய் வெளியில ஆஸ்பத்திரி செலவு பார்க்கணும் அப்படின்னா கூட எனக்கு வழி கிடையாது. என் நிலத்தை போய் வித்தாவது அவர் ஆஸ்பத்திரி செலவு பார்க்கலாம் அப்படின்னா நான் அடுத்தவங்க வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்காங்க. இன்னைக்கு அதுக்கான ஸ்டெப் எடுத்து அந்த அம்மா வந்து எனக்கு உண்டான நிலத்தை எனக்கு மீட்டு தந்து எங்கள் அப்பாவை காப்பாற்றுறதுக்கான வழியை எனக்கு செய்யணும்னு சொல்லி கேட்டு வந்திருக்கேன். அம்மா வந்து தாசில்தார் கிட்ட சொல்லியிருக்கேன், உனக்கு பத்து நாள் அந்த பிரச்சனையை நான் முடிச்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஆண்டிப்பட்டி தாசில்தாரும் பத்து நாளுக்குள்ள உங்க பிரச்சனையை நான் முடிச்சு தரேன்னு சொல்லியிருக்காரு. அவர் பேச்சை நம்பி நான் போறேன். எனக்கு பத்து நாளுக்குள்ள முடிச்சு தரல அப்படின்னும் போது நான் குடும்பத்தோட வந்து தற்கொலை பண்ணிக்கிடுவேன்.